எந்த பொண்ணிற்காக நீங்க ப- போராட்டம் பண்ணீங்க? மக்களுடைய போராட்டத்தில் இதுவரைக்கும் எந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள்? சினிமாவிற்கான போராட்டங்கள் நிறைய உள்ளன, இன்னும் போராட வேண்டி உள்ளது. எதற்காக போராடினீர்கள்? கேரளத்திலே பெண்களுக்காக இழைக்கப்பட்ட அநீதிக்கு அங்கே ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, அந்த நடிகர் சங்கத்தால். நீங்கள் நடிகர் தானே, வாருங்களேன், வந்து அமர்ந்து ஒரு அஹ், அமைப்பை உருவாக்குங்களேன். என்ன அதுக்கடையில மக்களை பார்க்க வந்துட்டீங்க? தமிழக மக்கள் ஏமாளிகளாக தெரிகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு சினிமா பார்ப்பது வேறு ஐயா, உங்களுக்கு வரக்கூடிய கூட்டம் என்பது வேறு. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜய் ரசிகர்கள் தான் என்று நான் உட்பட. அது சினிமா. உங்களை நாங்கள் ரசிப்போம், கைதட்டுவோம், முதலாளாக வருவோம், டிக்கெட்டிற்காக சண்டை போடுவோம். ஐயா நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், ஏன் பாராட்டக்கூடாதா என்ன? நான் பாராட்டுகிறேன். ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You are zero politician. யாரும்.